Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்கள் நல்ல பட்ஜெட்டில் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்த சாண்டில் பேரு, ப்ரீடிங் பேரு, நல்ல ஷேக்கிங்கில் இருக்கக்கூடிய பேரு, 1400 முஸ்கி. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஐயில் இருக்கக்கூடிய karna pura. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1200. நல்ல ஒரு குவாலிட்டியான பேர் தான், நல்லா பறக்கக்கூடிய பேர் அது. Chinese owl breeding pair, white female, red male, ஷீல்டில் இருக்கக்கூடிய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1400 ரூவா வரும். இது white fantail American mixed breeding pair, rate வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1200 ரூவா வரும். நல்ல ஒரு குவாலிட்டி சைஸில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. புறாவை பற்றி தெரிஞ்சவங்க தான் புறா வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இன்னொரு பேரு ஃபேன்டெயிலு, ரேட்டு 1200 ரூவா. ப்ரீடிங் பேர் தான் இதுவும். சைனீஸ் அவுலு அல்மண்டு சாக்லேட் பார் மாதிரி இருக்கக்கூடிய பேரு, ரேட்டு 1200 ரூவா. நல்ல ஒரு குவாலிட்டியான பேர் கூட. இந்த அல்மண்ட் பேர்லாம் ஒரு டைமில் ரேட் அதிகம், இன்றைக்கி ரேட்டு கம்மியாக தான் போட்டிருக்கோம். இது இன்னொரு ஒயிட் பேரு, ப்ரீடிங் பேரு, நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பேரு, ரேட்டு 1200. இது வந்து பார்த்திங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய மேலு, ஃபீமேலும் நல்ல ஒரு குவாலிட்டியான பேர் மொத்தம். இது மதுரை கட்டமுக்கு ப்ரீடிங் பேரு, ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 2200 ரூவா வரும். நல்ல குவாலிட்டியான பேர் தான் இதுவும். ஓகேங்களா. இது நெக் சக்கரு ப்ரீடிங் ஃபீமேலு, ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூவா வரும். இது ஓவர் அடி கர்ணை, ரேட்டு ஒரு 1400 அப்படின்னா கொடுக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான பேர், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். புறாவை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக எல்லாத்தையுமே தெரிஞ்சவங்க மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நம்பிக்கையில் போட்டிருக்கேன். மதுரை கட்டமுக்கு ப்ரீடிங் பேரு, ரேட்டு மட்டும் 2700 ரூவா வரும். இது நல்ல ஒரு head short bird old line மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா beauty homer sandal colour breeding pair, egg laying நேற்று தாங்க பண்ணுச்சு. ஓகேங்களா. ஒரு முட்டை இருக்குது. ப்ரீடிங் பேரு ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூவா அப்படின்னா கொடுத்துடலாம். இது சன்கண்ணூர் அடல்ட்டு பேரு, ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16,000 ரூவா அப்படின்னா கொடுத்துடலாம். நல்ல ஒரு அடல்ட்டு பேரு, டேமுடு பேரும் கூட, கையில் வச்சு பழக்கக்கூடிய பழக்குன பேர்.
ஓகேங்களா? இப்போ ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கக்கூடிய பேரும் கூட வேணுன்றவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அதை விட முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.